கோவையில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான கராத்தே போட்டியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தனியார் கராத்தே சங்கம் சார்பில் மாவட்ட அளவிலான சப் ஜூனியர்களுக்கான கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டி சின்ன வேடம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. கட்டா மற்றும் குமித்தே என இரு பிரிவுகளில் நடைபெற்ற இந்த கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் 5 வயது முதல் 13 வயது வரையிலான 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். இதில் தேர்வு செய்யப்படும் வெற்றியாளர்கள் அடுத்து மாநில அளவிலான போட்டிகளுக்கு தேர்வு செய்யப்பட உள்ளதாக போட்டி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர்.
இந்த போட்டியினுடைய வெற்றியாளர்கள் அடுத்த மாதம் நடைபெறும் மாநில போட்டி திருச்சியிலே நடைபெறுகிறது. 16, 17, 18 3 நாட்களில். அதில் வெற்றி பெறுபவர்கள் தேசிய போட்டியில் கலந்து கொள்வார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சியுடையதாக இருக்கிறது. இந்த மாவட்டத்திலேயே 4 மாணவர்கள் தேசிய பள்ளிகளுக்கிடையேயான ஸ்கூல் கேம் ஃபெடரேஷன் நடத்தக்கூடிய போட்டிகளிலே 2 வெள்ளிப் பதக்கங்களும் 2 வெண்கலப் பதக்கங்களையும் பெற்று பெருமை சேர்த்துள்ளார்கள்.